இப்போ அன்பர் சுகா அவர்களை பேச அழைக்கிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. மூங்கில் மூச்சு என்று ஒரு தொடர் விகடன் விகடனில் வந்தது. ஜெயகாந்தன் அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி மதுரையிலே பேசும் பொழுது, நான் சந்தித்த போது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இந்த உலகம் அறியாத பூச்சியாக, ஆனால் இந்த உலகத்துக்கு மூச்சு தரும் ஒரு பூச்சியாக இருந்தான் அப்படின்னார். சுகாவுடைய மூங்கில் மூச்சு தொடர்கட்டுரை என்பது தமிழினுடைய மூச்சிலே ஒரு உத்வேகத்தை ஏற்றிய ஒரு மூச்சு என்று நான் துணிந்து சொல்வேன். அப்பேற்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளர். நகைச்சுவை என்று சொல்வதை காட்டிலும் நையாண்டி என்பது இவருக்கு மகா இயல்பு. அது மாதிரி எங்களுடைய தாமிரபரணியை சேர்ந்தவர், திரைப்பட இயக்குனர், அற்புதமான ஒரு கலைஞர், ரொம்ப நேர்மையான அருமையான மனிதர். அது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சேர்ந்து வருது ரொம்ப சிரமம். அவரை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
மரியாதைக்குரிய திரு இசைக்கவி ரமணன் அவர்கள் இந்த விழாவுக்கு பாரதியார் வேஷத்தில் வருவாரோ என்று நான் நினைத்திருந்தேன். நல்ல வேளை அவர் வேஷத்திலேயே வந்திருக்கிறார். அதற்காக எனது நன்றி அவருக்கு. வழக்கறிஞர் சுமதி அவர்கள் எழுதிய கல் மண்டபம் நாவலுக்கு முத்தையா முதல் ரசிகன் என்றால் நான் இரண்டாவது ரசிகன். தமிழ் இலக்கியத்தில் இதுவரை எழுதப்பட்டு வெளிவந்து வரவேற்பை பெற்ற நாவல்களில் மிக முக்கியமான நாவல் என்று நான் கல் மண்டபத்தை சொல்வேன். சுமதி நான் பேச நினைத்த அத்தனை கருத்துக்களையும் எனக்கு முன்பே பேசிவிட்டு அமர்ந்து விட்டார். நான் என்ன பேசுவது? நூல் ஆசிரியரை பற்றி பேசலாம். இன்றைக்கு இருக்கிற சூழலில் மாற்று கருத்துடையோரை பரம எதிரிகளாக பார்க்கும் சமூகத்தில் எல்லா தரப்பிலும் மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கிற முத்தையாவின் நற்பண்பை நான் வாழ்க்கையில் கடைப்பிடித்து கொண்டு இருக்கிறேன். இனியும் கடைப்பிடிப்பேன். எனக்கான நண்பர்களை, சில நண்பர்களை நான் தேடி சென்று நட்பாக்கி இருக்கிறேன். சில நண்பர்கள் என்னை நாடி வந்து எனக்கு நண்பர்களாகி இருக்கிறார்கள். ஆனால் முத்தையாவின் நட்பு எனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்று நான் சொல்வேன். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு முத்தையாவின் நட்பை என் கரங்களில் வழங்கியவர் காலம் சென்ற என் தகப்பனார் தமிழ்கடல் திரு நெல்லை கண்ணன் அவர்கள். என் தகப்பனார் எனக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்களில் ஒன்றாக நான் முத்தையாவின் நட்பை போற்றி பாதுகாத்து வருகிறேன். இன்றைக்கு என்னுடைய நண்பர்கள் பட்டியலில் மிக முக்கியமான நண்பர்களில் பலர் முத்தையா மூலம் எனக்கு அறிமுகமானவர்கள். எனக்கு முன்னே அமர்ந்திருக்கும் தஞ்சை செழியன் அவர்கள் உட்பட இன்னொரு திருநெல்வேலியாக நான் நினைக்கும் கோயம்புத்தூரில் நான் நாளைக்கே சென்றேன் என்றால் முத்தையா ஊரில் இல்லை என்றாலும் கூட ஒரு பெரிய நண்பர் குழாம் எனது அறையில் வந்து குழுமியிருப்பார்கள். அதற்கு அத்தனைக்கும் காரணம் திரு முத்தையா அவர்கள். இந்த நூலுக்கும் மரியாதைக்குரிய இசைக்கவி ரமணன் அவர்கள் என்னை பற்றிய அறிமுக உரையில் குறிப்பிட்ட மூங்கில் மூச்சுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. மூங்கில் மூச்சிலும் முப்பத்தி மூன்று அத்தியாயங்கள் இருந்தன. இந்த புத்தகத்திலும் முப்பத்தி மூணு அத்தியாயங்கள் உள்ளன. வழக்கறிஞர் சுமதி அவர்களைப் போலவே எனக்கும் இந்த புத்தகத்தில் முத்தையா எழுதியிருக்கும் அத்துணை ஆளுமைகளில் முக்கால்வாசி ஆளுமைகளை நானும் சிறுவயதிலிருந்தே அறிந்தவன், பழகியிருப்பவன், பேசியிருப்பவன். அதில் ஒன்றிரண்டை நான் படிக்கும்போதே நான் நினைவு கூர்ந்தேன். சிலவற்றை வெளியில் சொல்ல இயலாது, சிலவற்றை சொல்லலாம். நினைவுக்கு வருகிறது, தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் திருநெல்வேலி அம்மன் சன்னதி தெருவில் எங்கள் வீட்டு பட்டாசலில் ஊஞ்சலில் அமர்ந்து எல்லோருக்கும் ஆசி வழங்கி கொண்டிருந்தார்கள். அப்போது நான் சின்னஞ்சிறுவன். பேச்சுவாக்கில் நான் தாத்தா என்று அழைத்து விட்டேன். உடனே எங்கள் அம்மா என் கையை பிடிச்சிட்டு, சாமியை தாத்தான்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னான். அப்போ குன்றக்குடி அடிகளார் சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவள் அப்பனுக்கு நான் அப்பன் ஸ்தானத்தில் இருக்கேன், அப்போ அவனுக்கு நான் தாத்தா தானே, விடு, பிள்ளை என்னன்னாலும் சொல்லி கூப்பிட்டு போகிறான் அப்படின்னு தாத்தா சொன்னாங்க. அன்றிலிருந்து குன்றக்குடி அடிகளாரை நான் என் தாத்தாவாகத்தான் நினைத்தேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும்? ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் பண்படுவதற்கு தனது முந்தைய தலைமுறை, அதற்கும் முந்தைய தலைமுறை ஆளுமைகளோடு பழகும் வாய்ப்பு கிடைத்தால் அவன் வாழ்க்கையில் மென்மேலும் பண்படுவான் என்பதற்கு முத்தையா அவர்கள், வழக்கறிஞர் சுமதி அவர்கள் வரிசையில் நானும் ஓர் உதாரணம்.
நிறைய ஆளுமைகளை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். சுமதி அவர்கள் சுட்டி காட்டியது போல அவர் சொல்லாமல் விட்ட பகுதிகள் நிறைய, எனக்கே நிறைய தெரியும். தனிப்பட்ட உரையாடல்களில் அவர் நிறைய என்னிடம் இது குறித்து பகிர்ந்திருக்கிறார். இந்த புத்தகத்திலேயே ஒரு நான்கு ஐந்து கட்டுரைகளில் நானும் வருகிறேன். அதில் மிக முக்கியமான ஒரு கட்டுரை சுமதி அவர்கள் இறுதியாக குறிப்பிட்ட வ உ சி வாலேஸ்வரன் ஐயா அவர்களை பற்றிய கட்டுரை. மதுரையில் அவருடைய இல்லத்துக்கு நானும் முத்தையா அவர்களும் இசைக்கவி ரமணன் அவர்களும் நாங்கள் எல்லோரும் சென்றோம். நீங்களும் வந்திருந்தீங்கள்ல? ஆமாம் ஆமாம், எல்லோரும் சென்றிருந்தோம். அப்போது அவரோடு நாங்கள் பகிர்ந்து கொண்ட சில மணி நேரம் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மறக்கவே முடியாத மிக மிக முக்கியமான பகுதி அது. அன்றைக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதை நான் பின்னால் சுப்பையாவின் மருமகன் என்று ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை பற்றி முத்தையா அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். நானும் அதில் சொல்லியிருந்தேன். எங்கள் குடும்பமாவது தொழிற்சங்கம் நடத்ததுனால வலுக்கட்டாயமாக வறுமைக்கு தள்ளப்பட்டு கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் சுப்பையா மாமா குடும்பம் சோத்துக்கு வழி இல்லாமல் பட்னி கிடந்ததுயா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதார் அந்த பெரியவர். அவர் சுப்பையா என்று சொன்னது சுப்பிரமணிய பாரதியை. அந்த இடத்தில் நாங்கள் எல்லோருமே கலங்கி நின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தியாகியின் மகனுக்கு அவருக்கு வரக்கூடிய தொகையில் கமிஷன் கேட்டிருக்கான் ஒரு அதிகாரி. அந்த அதிகாரி யாராக இருந்தாலும் அவனை செருப்பை கழட்டி அடிச்சிருக்க வேண்டாமா? அப்படியெல்லாம் செய்யக்கூடிய மாதிரியான ஆட்களை நம்ம என்னதான் கேலி செய்தாலும் சினிமாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு அதிகாரியை நடுத்தெருவில் விட்டு செருப்பை கழட்டி அடிப்பது சினிமா ஹீரோ மட்டும்தான் செய்ய முடியும். நிஜ வாழ்க்கையில் நாம் அப்படி பார்க்க இயலாது. முத்தையா அவர்களின் நற்பண்புகளில் மிக முக்கியமான ஒன்றை இந்த நிகழ்ச்சியில் நான் சுட்டி காட்ட வேண்டும். இந்த புத்தகம் வருவதற்கு முன் என்னை தொலைபேசியில் அழைத்து ஒரு ரெண்டு நிமிஷம் நேரம் இருக்குமா, உங்களுக்கு ஒன்று வாசித்து காமிக்கணும் அப்படின்னு வாசித்து காமிச்சார். ஒரு பத்தி. அந்த ஒரு பத்தி என் தகப்பனாரை பற்றி அவர் எழுதியிருக்கிற கட்டுரையின் முதல் பத்தி. இதை வாசித்து காமிச்சிட்டு நான் போடலாம் தானே அப்படின்னாரு. என்கிட்ட நீங்கள் வாசித்து காமிக்காமலே போடலான்னு நான் சொன்னேன். ஏன்னா என் தகப்பனாரை பற்றிய அவருடைய அபிப்பிராயத்தை அவர் எழுதுகிறார். அதற்கு எதற்கு என்னுடைய அனுமதி? நான் அதை அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை, அதை நான் விரும்பவும் இல்லை. ஆனால் இந்த இடத்தில் அவருடைய நாகரிகம்தான் என்னை என்னை வியக்க வைத்தது. அவர் அப்படி கேட்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
அதை கேட்டுவிட்டு தான் அவர் அதை அச்சில் ஏற்றினார். நிறைய தகவல்கள் இந்த புத்தகத்தில், குறிப்பாக அறிவொளி ஐயாவை பற்றி அவர் எழுதியிருப்பது, என்னிடத்தில் அறிவொளி ஐயாவுக்கும் தனக்குமான உறவு குறித்து நிறைய சொல்லியிருக்கிறார். என் தகப்பனார் சொல்லியும் நான் நிறைய கேட்டிருக்கிறேன். முதலில் இவர்களுக்கு சொந்தமான கல்லூரியில் பணிபுரிந்து கருத்து வேறுபாடினால் அவர் வேலையை ராஜினாமா செய்து இன்னொரு கல்லூரிக்கு போய் அங்கேயும் அவர் வேலையை விட்டிருக்கிறார். அதனால்தான் அவர் அறிவொளி. கடைசி வரைக்கும் அந்த கல்லூரியில் அவர் பேராசிரியராக பணிபுரிந்தார். அவர் அவருக்கும் அறிவுக்கும் என்ன சம்பந்தம்? அதனால் அந்த அறிவொளியை பற்றிய அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை நான் வெகுவாக ரசித்து படித்தேன். எனக்கு இந்த புத்தகத்தில் சுமதி அவர்கள் சொன்னது போல இன்னும் பலரை பற்றி அவர் எழுதியிருக்க வேண்டும் என்பதில் எனக்கு ஒரு குறையாக ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால் அதற்கான வாய்ப்பில்லை. நானும் முத்தையாவும் எப்போது பேசி கொண்டிருந்தாலும் எங்கள் உரையாடல்களில் மிக முக்கிய இடம் பிடிப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் அவர்களோடு இவர் பழகும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கிற ஒரே காரணத்தினால் இந்த புகத்து இந்த புத்தகத்தில் அவர் இடம்பெறவில்லை. அப்படி இடம்பெற்றிருந்தால் அந்த முத்தையா பற்றி இந்த முத்தையா எழுதியிருப்பதை படிக்கும் வாய்ப்பை நாம் பெற்றிருப்போம். அந்த ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. தனியாக கண்ணதாசன் பற்றி ஒரு புத்தகம் எழுதும் அளவுக்கு ஆற்றல் முத்தையா அவர்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே எழுதியிருக்கிறார் என்றாலும் இந்த மாதிரி பழகிய விதத்தை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பில்லை என்பதுதான் இந்த புத்தகத்தின் முன்னுரையிலும் அவர் சொல்கிறார். நீங்கள் அவரை பற்றி எழுதவில்லையே, இவரை பற்றி எழுதவில்லையே என்று என்னிடம் கேட்காதீர்கள், நான் ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். ஏனென்றால் நெருங்கி பழகிற ஆளுமைகளில் சத்குரு ஜக்கி வாசுதேவ் முத்தையாவின் வாழ்க்கையின் மிக முக்கியமான குருமார்களில் ஒருவர். அவரை பற்றி தனி புத்தகம் எழுதியிருக்கிறார். கவிஞர் வைரமுத்துவின் நூலகம் அவர், அவரை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுபோல தற்போதைய இன்றைய தலைமுறையை பற்றியும் அவர் எழுத வேண்டும் என்று சுமதி கேட்டுக்கொண்டார். அந்த வரிசையில் சுமதியை பற்றியும் என்னை பற்றியும் அவர் எழுதுவார் என்று நான் நம்புகிறேன். சுமதி வெளிப்படையாக அதை சொல்லவில்லை, நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அதுதான் வித்தியாசம். முத்தையாவை பொறுத்தவரை மீண்டும் மீண்டும் நான் நூலாசிரியரை பற்றியே பேசுகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். நூலை வாங்கி படியுங்கள். இந்த நூலில் இதெல்லாம் இருக்கிறது என்று நான் சொல்லிவிட்டால் நீங்கள் படிப்பதற்கு என்ன இருக்கிறது? மிக முக்கியமான ஒரு கருத்தை சுமதி தன்னுடைய துவக்க உரையில் பதிவு செய்தார். அதைத்தான் நான் இங்கே சொல்ல வேண்டும் என்று நான் விழைந்தேன். இன்றைய தலைமுறையினருக்கு இந்த புத்தகத்தில் முத்தையா எழுதியிருக்கிற முப்பத்தி மூன்று ஆளுமைகளில் முப்பது பேரையாவது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த வருத்தத்தை நாம் ஒத்துக்கொண்டுதான் தீர வேண்டும். நாம் நமது அடுத்த தலைமுறைக்கு அவர்களை கடத்தவே இல்லை. அதுதான் உண்மை.
அதை முத்தையா ஒரு சர்வீஸ் மாதிரி இதை செஞ்சிருக்கார். அதுக்காக அவரை ரொம்ப ரொம்ப பாராட்டணும். ஏன்னா நானும் தான் புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன், இதெல்லாம் நான் செய்யலை, இதை செய்யணும். பெரியவர்களோடு பழகிற வாய்ப்பு எல்லா இளைய தலைமுறையினருக்கும் அமையாது. முத்தையாவுக்கு அது அமைந்திருக்கிறது. அவர்களோடு இணைந்து அவர் நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த புத்தகத்தில் நான் என்னுடைய ஆசான்களின் ஆசான் என்று கருதி வழிபடும் ஜெயகாந்தன் அவர்களை பற்றி ஒரு கட்டுரை இருக்கிறது. மிக மிக முக்கியமான கட்டுரை. அந்த கட்டுரையின் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஏற்கனவே தெரியும் என்றாலும் அதை மீண்டும் மீண்டும் நான் படித்தேன். ஜெயகாந்தனுக்கும் எனக்கும் உள்ள உறவு குறித்து நான் நிறைய எழுதியிருக்கிறேன். அதில் எழுதாத விஷயங்களை நானும் முத்தையா அவர்களும் நிறைய பேசியிருக்கிறோம். ஜெயகாந்தன் எங்கள் வாழ்க்கையில் ஜெயகாந்தனுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நான் எழுதிய கட்டுரைகளிலும் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த புத்தகத்தில் முத்தையா எழுதியிருக்கிற அந்த ஒரு கட்டுரையை படித்தாலே உங்களுக்கு தெரிந்துவிடும். கோவையில் ஒரு நிகழ்ச்சியில் ஜெயகாந்தன் வந்து பேசிய ஒலிப்பதிவை முத்தையா அவர்கள் எனக்கு அனுப்பியிருந்தார்கள். அதை நான் பத்திரமாக பாதுகாத்து வருகிறேன். என் செவிகள் அதிகமாக கேட்டு பழக்கப்பட்டவை எனது ஆசான் இளையராஜாவின் இசையை மட்டும்தான். அதற்கு அடுத்தபடியாக என் செவிகள் அதிகமாக கேட்டது ஜெயகாந்தனின் அந்த குறிப்பிட்ட உரையை. அதை எனக்கு அளித்த முத்தையா அவர்களுக்கு நான் வாழ்நாள் முழுதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தில் நிறைய ஆளுமைகளை பற்றி அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். தனக்கும் அவர்களுக்குமான உறவு குறித்து சொல்கிறார். முந்தைய தலைமுறையினரிடம் நமக்கு கிடைக்கும் பாடம், நாம் அறியாமல் நம் வாழ்வில் நமக்கு கிடைக்கும் உரம், அதை உணர்ந்து அதை உணர்ந்து பெற்றிருக்கிறார் முத்தையா என்பது அந்த ஆளுமைகளை பற்றி அவர் எழுதுகிற ஒவ்வொரு வரியுமே நமக்கு உணர்த்துகிறது. ஏனென்றால் முற்றிலும் கண்மூடித்தனமாக அவர்களை விதந்தோதவும் இல்லை அவர். அவர்கள் மூலம் தனக்கு தன் வாழ்க்கையில் கிடைத்த பாடங்களைத்தான் அச்சு அசலாக பதிவு செய்திருக்கிறார். அது மிக முக்கியமானது. அந்த வகையில் நானும் முத்தையா அவர்களைப் போலவே கொடுத்து வைத்தவன்தான்.
எனக்கு வாய்த்த நண்பர்கள் எல்லோருமே முந்தைய அதற்கு முந்தைய தலைமுறையைச் சேர்ந்த பெரியவர்கள். அவர்கள் எல்லோரும் தான் என்னை புடம் போட்டு துலக்கினார்கள் என்பதை நான் இன்றளவும் நான் மனதார நம்புகிறேன். அதில் ஒருவர் முத்தையா அவர்களுக்கும் எனக்குமான ஒரு காமன் ஃப்ரெண்ட் என்று அவரை தாராளமாக சொல்லலாம். காலம் சென்ற பாட்டையா பாரதி மணி அவர்கள், காணாசுவின் மருமகன் அவர். அவருக்கும் எனக்கும், அவருக்கும் முத்தையாவுக்கும், எங்கள் இருவருக்கும் அவருக்குமான, எங்கள் மூவருக்குமான ஒரு பொது நட்பு. அதை அதை எழுதுவதற்கு ஒரு ஒரு புத்தகம் எழுத வேண்டும். நானும் முத்தையா அவர்களும் இணைந்தே ஒரு புத்தகம் எழுதலாம். அப்படி ஓர் உறவு. இந்த நேரத்தில் ஒரு சுவையான சம்பவத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். முந்தைய தலைமுறையினரோடு நமக்கு நாம் பழகி அவர்கள் நம்மை கொஞ்சி நம்மை வளர்த்து விட்ட அந்த தருணம் இருக்கிறது இல்லையா? நான் வேடிக்கையாக இசைக்கவி ரமணன் அவர்களை கேலி செய்து பேசினாலும் அவர் மீது எனக்கு இருக்கிற அன்பும் மதிப்பும் தான் காரணம். அவருடைய வயதுக்கு, அவருடைய அனுபவத்துக்கு அவர் என்னை பற்றி மிகையாக பாராட்டியதெல்லாம் என் மேல் இருக்கிற பிரியம்தான். இப்படித்தான் பாரதி மணியும் என்னை வளர்த்தெடுத்தார் என்று சொல்ல வேண்டும். நான் நான்கு ஐந்து புத்தகங்கள் எழுதிய பிறகு அவர் தன்னுடைய முதல் புத்தகத்தை எழுதுகிறார். நான் தான் அவருக்கு அறிமுக அணிந்துரை எழுதி அவருக்கு ஆசி வழங்கினேன். கிட்டத்தட்ட ஆசி வழங்குவது போலவே அந்த அணிந்துரையை நான் எழுதியிருந்தேன். அவருக்கு அதில் அத்தனை சந்தோஷம். டில்லியில், புதுதில்லியில் ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவர் அந்த பெரியவர். அவருடைய மிக நெருங்கிய நண்பவர் பி எஸ் ரங்கநாதன் என்பவர். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களின் கதை இலாக்காவில் பணிபுரிந்தவர். கடுகு என்ற புனைப்பெயரில் நிறைய கட்டுரைகள், சிறுகதைகள் எழுதியவர். அவருக்கு நான் அறிமுகமில்லை, எனக்கு அவரை தெரியாது. எனக்கு ஒரு மின்னஞ்சல் வந்திருந்தது பி எஸ் ரங்கநாதன் என்கிற பெயரில். அதீதமாக என்னுடைய எழுத்தை புகழ்ந்து வந்திருந்தது. அந்த அந்த மின்னஞ்சலில் எழுதப்பட்ட ஒரு வரியை கூட தன்னடக்கம் காரணமாக இங்கே நான் சொல்ல விரும்பவில்லை. அப்படி விதந்தோதி ஒரு மின்னஞ்சல். நான் சம்பிரதாயமாக ஒரு நன்றி பதில் அனுப்பி வைத்தேன். தொடர்ந்து தொடர்ந்து நிறைய மின்னஞ்சல்கள் மின்னஞ்சல்கள் மூலமாகவே நாங்கள் நெருக்கமாகிவிட்டோம். அப்போது அவர் Chennai க்கு வந்து அவருடைய எண்பதாவது பிறந்த நாளை சாஸ்திரிய சம்பிரதாய முறைப்படி கொண்டாடுகிறார். அதற்கு நீ வர வேண்டும் என்று மின்னஞ்சல் மூலமாகவே அழைப்பு விடுத்திருந்தார். நானும் பாட்டையா பாரதிமணி அவர்களும் தான் அங்கே சென்றிருந்தோம். சென்றால் முன்வரிசையில் கொஞ்சம் தள்ளி ஓரமாக உட்கார்ந்திருக்கிறோம். வைதிக முறைப்படி ஹோமம் வளர்த்து இந்த புகை மண்டலத்துக்கிடையே திருநெல்வேலி பாஷையில் புருஷன் முண்டாட்டி ஆச்சி ஐயரும் அப்படிம்பாங்க. அவர் ஐயங்கார், ஆச்சியும் ஐயங்காருமா உட்காந்துருந்தாங்க அவங்க. அப்போ அங்கேருந்து எங்களை பார்த்து கை காமிச்சு முன்னாடி வாங்க அப்படின்னாங்க.
பாட்டையா பாரதிமணி எப்படி பேசுவாருங்கிறது முத்தையா அவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். சத்தமாக இருக்கட்டும் ரங்கநாதன், இங்கேயே நாங்கள் இருக்கோம் அப்படின்னாரு. உடனே அவர் அங்கேருந்து உம்மை இல்லை ஓய் சுகாவை அப்படின்ட்டார். உடனே திரும்பி இவர் என் காதில் ஒரு பச்சை கெட்ட வார்த்தையை சொன்னார். என்ன, இதுக்கு தான் உங்க கூடலாம் நான் வரமாட்டேன் எங்கேயும் அப்படின்னு சொன்னார். இதை முத்தையா அவர்கள்கிட்ட சொல்லி சொல்லி நான் சிரிப்பேன். அப்புறம் இன்னொன்று இருக்குது, எப்போவுமே பாட்டையா வந்து என்னை பேர் சொல்லி கூப்பிட்டதே இல்லை. ஒரு பிரத்யேக தென் மாவட்டத்துக்கே உரிய ஒரு கெட்ட வார்த்தையின் மூலமாக தான் என்னை வரவேற்பார், எனக்கு ஆசி வழங்குவார் எப்போவுமே. அந்த பிரிய சொல், அந்த பிரிய வார்த்தை எனக்கு கொடுத்த மகிழ்ச்சி வேறெந்த நல்வார்த்தையும் எனக்கு வழங்கியதே இல்லை. அவர் அவர் காலமான போது நான் அந்த வார்த்தையை குறிப்பிட்டே ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். இனி எங்கு நான் கேட்பேன் அந்த வார்த்தையை என்று. முதியவர்களை, நம் வயதில் முதிர்ந்த முந்தைய அதற்கு முந்தைய தலைமுறையைச் சேர்ந்த பெரியவர்கள் சொல்லும் எந்த சொல்லுமே நற்சொல்கள் தான். அதை நான் மனதார நம்புகிறேன். ஆமாம், அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்ல முடியாதுங்க, நீங்கள் என்னை தூண்டாதீங்க. ஆக இந்த இந்த மேடையில் எனக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டு நான் அதிர்ந்து போனேன். வழக்கறிஞர் சுமதி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், முத்தையாவுக்கும் தனக்குமான நட்பு நாற்பது ஆண்டு கால நட்பு என்று சொன்னார்கள். எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல இருந்தே அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஏன்னா நான்லாம் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வருஷம்தான் பழக்கம். இதன் மூலமாக அவர்கள் இருவருடைய வயதையும் பகிரங்கமாக இங்கே போட்டு உடைத்து விட்டார்கள். இனி சுமதி அவர்களை நான் பெரியம்மா என்றோ அத்தை என்றோ தான் நான் விழிக்க வேண்டும் போல சொல்லிவிட்டார்கள். இந்த இந்த புத்தகத்தின் மூலமாக முத்தையா நமக்கு சொல்ல விழைவது நான் இந்த உரையில் மீண்டும் மீண்டும் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை தான். முதியவர்களை, முந்தைய தலைமுறையினரை, அதற்கு முந்தைய தலைமுறையினரோடு நாம் பழகும் வாய்ப்பு கிடைத்தால் தயவு செய்து அதை விட்டு விடாதீர்கள். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அப்போதுதான் ஆதரவற்ற முதியோர்களின் இல்லங்கள் நம் ஊரில் குறையும். அதை செய்யுங்கள். அதைத்தான் முத்தையா ஒரு பணியாக இந்த புத்தகத்தில் செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். நன்றி.
அருமையாக எப்படி பாரு, இப்படி தான் இருக்கும் தாமிரபரணி, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கும்.
சீசனே கிடையாது, எல்லா சீசன்லேயும் தண்ணி இருக்கும். முங்கிடுவோமோன்னு பயப்பட வேண்டாம். எங்கள் ஊர் யானையே அங்கே போய் ஒரு கழிச்சு அதுவே படுத்துக்கும். ஏன்னா முங்குற மாதிரி இருக்காது, சௌரியமாக இருக்கும். என்ன ஒரு சரளமான பேச்சு. இந்த பேச்சில் ஒன்று கவனிச்சிங்களா? இதை அப்படியே அச்சிடலாம், எடிட் பண்ணாமல் அச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு செறிவான பேச்சு. அது நெல்லை நெல்லைக்கே உரி உரிய பிரத்யேகமான வீச்சு என்று நான் அவரை மனமாற பாராட்டி மகிழ்கிறேன்.